Hi friends, ஃப்ரைடே ஈவினிங் vlog பார்க்கலாம் வாங்க. அந்த சைடு ராகி பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அது யாருக்குன்னா குட்டிப்பாட்டுக்கு தான். குட்டிப்பாட்டுக்கு சாலட் ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணி 2 வாரம் ஆச்சு. அவர் தூங்கிட்டு இருக்கார். எந்திரிச்சோடனே பசிக்கு அழுவார்ல, அதுக்காக ராகி பால் எடுத்து முன்னாடியே கூழ் கிண்டி வச்சிட்டோம்னா அது ஆறி அவர் எந்திரிக்க கரெக்டாக இருக்கும். இந்த சைடு வந்து சாம்பாரை வந்து சூடு பண்ணி வச்சிட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் வச்சது. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. குட்டிப்பாட்டு தூங்கிட்டு இருக்கும்போதே இந்த வேலையெல்லாம் நம்ம முடித்து வச்சுட்டா நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், ஃப்ரீயாகவும் இருக்கும். அதெல்லாம் முடித்து வச்சுட்டு போய் அவர் விளையாண்ட டாய்ஸு எல்லாம் எடுத்து ஒதுங்க வச்சுட்டு வீட்டை பெருக்கி விடணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ துணி, இந்த துணியெல்லாம் மடிக்கணும். அப்போ பாப்பாவுக்கும் பால் ஆற்றி தரணும். பாப்பாவுக்கு பால் ஆற்றி கொடுத்தோம்னா அவள் குடிச்சிட்டு சிங்கில் அவங்களே டம்ளர்லாம் கொண்டு போய் போட்டுருவாங்க. அவங்க யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் அவங்களே கொண்டாந்து எடுத்து வச்சுருவாங்க. நம்ம சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை. கரெக்டாக பால் குடிச்சிட்டு டம்ளர் போட்டுருவாங்க. சாப்பிட்டாலும் பிளேட்டை எடுத்தாந்து வச்சுருவாங்க. அதெல்லாம் சமத்து பொண்ணு. அதுக்கு இடையில நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து நிலவாசலில் விளக்கேற்றிட்டு பூஜை ரூமுக்கு விளக்கேற்ற வந்துட்டேன். நான் விளக்கேற்றிட்டு இருக்கும்போதே பாப்பா வந்துடுவாங்க. அம்மாவை நானும் பூஜை பண்ணுறேன், நானும் பத்தி காட்டுறேன், சாம்பிராணி காட்டுறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. சரி, குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக செய்யும்போது நம்மளும் என்கரேஜ் தானே பண்ணணும். சரி ஓகே பண்ணுடான்னு நாங்களும் விட்டுருவோம். அன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் என்ன வச்சோன்னா டைமண்ட் கற்கண்டு தான் வச்சோம். பெருசாக ஒன்றும் செஞ்சு வைக்கல சாமிக்கு. வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுருக்கும்போதே குட்டி பட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. நான் அவருக்கு போய் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கூழை ஊட்டி விடணும். கூழை எடுத்துகிட்ருக்கேன். அவருக்கு ஊட்டி விட்டுடலான்னு அவருக்கு ஊட்டி விட்டு தண்ணி கொஞ்சம் குடிக்க வச்சிட்டோம்னா அமைதியாக இருப்பார். கொஞ்சம் நேரம் அழுகாமல் இருப்பார். அப்போ அவங்க டாடி வந்துட்டாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்ம டின்னர் வேலையை பார்க்கலாம். சாப்பாடை ஊட்டி அவங்க டாடிகிட்ட கொடுத்துட்டு வந்து நானும் சப்பாத்தி போட ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு சைடு 2 கல் வச்சு ஒரு கல்லில் சப்பாத்தி, ஒரு கல்லில் தோசை. நேற்று அரைச்ச சோள தோசை மாவு இருந்துச்சு கொஞ்சம், 2-3 தோசை வரும். அதையும் ஊற்றி காலி பண்ணிடலாம் அப்படின்னு இந்த சைடு தோசையும் அந்த சைடு சப்பாத்தியும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு சிம்பிளாக ஒரு சட்னி ரஸ்மி தான் அரைச்சோம். ஏன்னா சாம்பார் இருக்குது, அதுவே போதும். தேங்காய் இல்லாமல் ஒரு தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி மாதிரியே தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ஷார்ட்ஸில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதை அரைச்சி சாப்பிட்டுட்டு நைட்டு பாத்திரம்லாம் கையோட கழுவி வச்சேன். ஃப்ரைடே எப்போவுமே வந்து பாத்திரத்தை நைட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டு தான் படுப்போம். அப்படியே போட்டு படுக்க மாட்டோம். கையோட எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டா நம்ம காலையில் எழுந்திரிக்கும் போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எழுந்திரிச்சோடனே டீ போட நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் எப்படிலாம் பூஜை பண்ணீங்க, நீங்கள் எப்படி குழந்தைங்கள வச்சுட்டு எப்படிலாம் டைம் மேனேஜ் பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன வீடியோ போடுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நாங்கள் புதுசுங்கிறனால அவ்வளோவா தெரியல கண்டென்ட்டெல்லாம். என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் சொன்னீங்கன்னா அது மாதிரி போடலாம். அவ்வளோதான். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சட்னி எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுவும் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்னு அதுவும் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Bye, good night, thanks for வாட்சிங்.